கரூர் சின்னாண்டான் கோவில் ரோடு எம்ஜிஆர் நகர் பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ தீர்த்த மாரியம்மன் ஆலயத்தில் ஆவணி பௌர்ணமியை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் மற்றும் அலங்காரம். ஆவணி பௌர்ணமியை முன்னிட்டு பல்வேறு அம்மன் ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட சின்னாண்டான் கோவில் ரோடு எம்ஜிஆர் நகர் பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ தீர்த்த மாரியம்மன் ஆலயத்தில் பௌர்ணமியை முன்னிட்டு சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக தீர்த்த மாரியம்மனுக்கு பூஜிக்கப்பட்ட தீர்த்தத்தால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சுவாமிக்கு பட்டாடை உடுத்தி பல்வேறு வண்ண மாலைகள் அணிவித்து பிறகு தீர்த்த மாரியம்மன் சந்தன காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். பின்னர் ஆலயத்தின் பூசாரி சுவாமிக்கு உதிரியான பூக்களால் அர்ச்சனைகள் செய்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆலாத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் சின்ன ஆண்டான் கோவில் ரோடு எம்ஜிஆர் நகர் பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ தீர்த்த மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஆவணி பௌர்ணமி அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்தனர்.
பாப்பா எடுத்து வரல, ஒடியாங்க. சரி, ஒடியா வா. இரு இரு, நான் தான்.
கோயிலில் இருக்கிறேன். நான் பௌர்ணமி பூஜையில் இப்போ தான் வந்தேன். ஏப்பா என்ன? ம். சரி, நான் வீட்டுக்கு வந்து கிளம்பி கூப்பிட்றேன். ம் சரி, நான் வீட்டுக்கு வந்து கூப்பிட்றேன்.
அன்னைக்கு வந்தேன். ஆறு மணி நேரம் இருந்துச்சு. இன்னைக்கு காலைல இது வச்சுருந்தாங்க. காலைல சமயத்தை மூணு மணிக்கா மூணு தாட்டி கதவு வலிக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் தான். மதுரை கருப்புசாமி, செல்லாயி, அஞ்சு அஞ்சு சாமி இருக்கு.
ஓம் திருமாரியம் ஜெயாகலாலம் சர்வமங்கள மாங்கல்யே சர்வேஸ்வர கற்பூரலார்த்தி சமர்ப்பியாமி. ஓம் சக்தி பராசக்தி தீர்த்தமா.